Hi friends, welcome to my channel. கடலை மாவும் உருளைக்கிழங்கும் யூஸ் பண்ணி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். இன்னும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே பண்ணிக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிளாஸ் அளவு கடலை மாவு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். பாதி வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனை விட குறைவாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டான்னா நீங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கரைச்சிக்கணும். பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைக்கணும், ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கால் ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் பச்சை மிளகா, அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்குல உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு இந்த ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் டிப் பண்ணி எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். டிப் பண்ணும்போது நம்ம ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கணும். கடாய் நல்லா சூடான பிறகு ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் இந்த உருளைக்கிழங்கை டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறேன். ஸ்பூன் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு பக்கம் ஃப்ரை ஆன பிறகு இதை இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணணும். நல்லா கிறிஸ்பியாக வரும் இது. ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.